மீன்குளத்தி பகவதி கோயில் கோயம்புத்தூர்ல இருந்து 70 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல பாலக்காடு பக்கம் இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. Kerala ல இருக்க சக்தி வாய்ந்த அம்மன் கோயில்கள்ல இதுவும் ஒண்ணுங்க. கோயம்புத்தூர்ல இருந்து மீன்குளத்தி கோயில் போறதுக்கு டைரக்ட் பஸ் இருக்கு. ஆனா சோகம் என்னன்னா கோயம்புத்தூர்ல இருக்க நிறைய பேருக்கு இப்படி ஒரு பஸ் இருக்கு அப்படின்னே தெரியாதுங்க. சோ என்ன பண்ண போறோம்னா கோயம்புத்தூர்ல இருந்து மீன்குளத்தி பகவதி கோயில் வரைக்கும் ஒரு ஜேர்னி பண்ண போறோம். இந்த மீன்குளத்தி கோயில் Pallasena அப்படிங்கிற ஊர்ல லொகேட் ஆயிருக்கு. அப்படியே போக போக இந்த கோயிலோட வரலாறு என்ன, இது ஏன் சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னு கருதப்படுது அப்படிங்கறதையும் பார்த்தரலாம். டைம் இப்போ 6:45 ஆகுது. 7:30க்கு இங்க இருந்து பஸ் அப்படின்னு சொன்னாங்க. என் கூட ஒரு டெரிஃபிக்கான ஜேர்னிக்கு தயாராயிக்கோங்க. இணையவழி பயணத்தில் இணைந்திருங்கள், சேர்ந்தே பயணிப்போம். Force assemble. Coimbatore Ukkadam bus ஸ்டாண்ட்ல இருக்கோங்க. ஃபிளைஓவர் தெரியுது பாருங்க, அது கீழே தான் உக்கடம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க. நம்மள இன்னைக்கு டிஎன்எஸ்டிசி பஸ் கூட்டிட்டு போதா Kerala பஸ் கூட்டிட்டு போதா அப்படின்னு தெரியல. உள்ள போய் 7:15க்கு தான் பஸ் வருங்க, போய் பார்த்தா தான் தெரியும். அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு டீயை போட்டுடலாம். அண்ணா ஒரு டீ 2 சால்ட் பிஸ்கட். டீ லைட்டா மொக்கையாதாங்க இருந்தது. சரி ஓகே வாங்க அப்படியே உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போலாம். கோயம்புத்தூர்ல மொத்தம் 3 இடத்துல பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க. சிங்காநல்லூர், காந்திபுரம், உக்கடம் அப்படின்னு. பழனி, பொள்ளாச்சி, மதுரை, திண்டுக்கல், போடி, கம்பம், தேனி அப்படின்னு கோயம்புத்தூர்ல இருந்து சவுத் சைடு நோக்கி போற பஸ்ஸுக்கெல்லாம் உக்கடத்துல இருந்து கிளம்புங்க. முதல்ல இந்த உக்கடம்ங்கிறது ஒரு ப்ராப்பரான பஸ் ஸ்டாண்டா இருந்ததுங்க. இப்ப இங்க தெரியுது பாருங்க இந்த ஃபிளைஓவர். இந்த ஃபிளைஓவர் கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்காக பஸ் ஸ்டாண்ட் இடிச்சிட்டாங்க. இடிச்சு போட்டு இது ஒரு டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட் மாதிரி பண்ணிருக்காங்க. KSRTC பஸ்ஸுங்க, பல்லசேனான்னு போட்டிருக்காங்க பாருங்க. இந்த வண்டியில தான் இன்னைக்கு நம்ம போக போறோம். நம்ம போற பஸ் இப்ப எந்த ரூட்ல போகுது அப்படின்னு தெரியலங்க. பாலக்காடு போய் Pallasena போகுதா, இல்லைன்னா வேலந்தாவளம், கொழிஞ்சாம்பாறை, சித்தூர் வழியா Pallasena போகுதா அப்படின்னு தெரியல. நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். நம்ம போற இந்த பஸ்ஸுக்கு ரைட் சைடு நிக்கிற எல்லா வண்டியுமே வந்து சவுத் சைடுங்க. பொள்ளாச்சி போற வண்டிக்கு தான் அதிகமா இங்க நிற்கும். 10 நிமிஷத்துக்கு ஒரு பழனி வண்டியும் 5 நிமிஷத்துக்கு ஒரு பொள்ளாச்சி வண்டியும் இருக்குங்க. அது போக நடுநடுவில் தூத்துக்குடி போற பஸ், தேனி போற பஸ்ஸுகளாம் இருக்கும். இந்த மஞ்சள் கலர் பஸ் வந்து தூத்துக்குடி போகுது. வீடியோ எடுக்க பர்மிஷன் வாங்கியாச்சுங்க. வீடியோ எடுக்க சொல்லிட்டாரு. நம்ம வண்டி பாலக்காடு வழியா மீன்குளத்தி பகவதி கோயில் போகுதுங்க. இங்கிருந்து பாலக்காடு ஒரு 45 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். பாலக்காடுல இருந்து Pallasena ஒரு 23-25 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் 70 கிலோமீட்டர் நம்ம டிராவல் பண்ண போறோம். நம்ம சேனல் சன்ரைஸ் ஃபேன்ஸ் சன்ரைஸ் பார்த்துக்கோங்க, சூப்பராக ஆயிட்டு இருக்கு. சரியா 7:33க்கு உக்கடம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கிளம்புன நம்ம பஸ் இப்போ பொள்ளாச்சி மெயின் ரோட்ல டிராவல் பண்ணிட்டு இருக்குங்க. இங்க இருந்து கொஞ்சம் தூரத்துல ஆத்துப்பாலம் ரவுண்டானா வரும். அங்க இருந்து லெஃப்ட் போனா பொள்ளாச்சி, ரைட்டு போனா பாலக்காடு ரோடு. நம்ம இப்போ ரைட் எடுத்து பாலக்காடு ரோடு ஜாயின் பண்ணிட்டோங்க. இது வந்து குனியமுத்தூர் மதுக்கரை வழியா பாலக்காடு கொச்சி ஹைவே பிடிச்சி பாலக்காடு போகும். இன்னும் நம்ம கோயம்புத்தூர் அவுட்டரே ரீச் பண்ணல. ஆனா அதுக்குள்ள அழகான பியூட்டிஃபுல்லான வியூ ஸ்டார்ட் ஆயிருச்சு. உங்களால பார்க்க முடியும். உங்களுக்கு ரைட் சைட்ல மேற்கு தொடர்ச்சி மலை மேல மேகங்கள் புடை சூழ்ந்து மலை வரக்கேத்த சூழல் அழகா ரம்யமா இருக்கு பாருங்க.
இன்னைக்கு ஒரு சனிக்கிழமைங்க, அதுவும் காலையில் நேரம் அப்படிங்கறதுனால அதிகமான டிராபிக் இல்லை. அதனால வெறும் 15 நிமிஷத்துல கோயம்புத்தூரோட சிட்டி லிமிட்டை தாண்டி இப்ப நம்ம ஒரு லெஃப்ட் எடுத்து மதுக்கரை ஊருக்குள்ள போக போறோங்க. இந்த மதுக்கரையில பிரபலமான ஒரு சிமெண்ட் ஃபேக்டரி இருக்கு. இந்த பேருந்துல பாலக்காடுல இருந்து Pallasena வரைக்கும் போறதுக்கான மொத்த டிக்கெட் கட்டணம் 81 ரூபாய்ங்க. எதிர்த்தாப்புல பாலக்காடுல இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் போகக்கூடிய TNSTC மஞ்ச பஸ் உங்களால பார்க்க முடியும். இன்னும் சில வினாடிகள்ல கொச்சி சேலம் தேசிய நெடுஞ்சாலையில நம்ம சேர போறோம். நீங்க எதிர்த்தாப்புல பாக்குற மஞ்ச பஸ் இப்பதான் அந்த தேசிய நெடுஞ்சாலையில இருந்து மதுக்கரை நோக்கி போகிறதுக்காக உள்ள வந்துகிட்டு இருக்கு. NH 544 join பண்ணிட்டோங்க. கொச்சியில இருக்க எடப்பள்ளியில ஆரம்பிக்கிற இந்த ஹைவே சேலம் கிட்ட எண்ட் ஆகுது. சில வினாடிகள்லயே இது 4 வழிப்பாதையா மாறிடுங்க. இங்கிருந்து எர்ணாகுளம் ஆலப்புழா எவ்வளவு கிலோமீட்டர்ல லொக்கேட் ஆயிருக்கு அப்படிங்கிற அந்த சைன் போர்டை மேல உங்களால பார்க்க முடியும். புகழ்பெற்ற ஸ்டெபிளைசர் மற்றும் எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் நிறுவனமான விகார்டோட ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டை லெஃப்ட் சைடு உங்களால பார்க்க முடியும். ஒரு அரை மணி நேரம் பயணம் செஞ்சு இப்போ நம்ம தமிழக Kerala எல்லையை ரீச் பண்ண போறோங்க. இங்க நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் தமிழ்நாடு கட்டுப்பாடுல அமைஞ்சிருக்க கடைசி சோதனை சாவடி. Kerala க்குள்ள நுழைஞ்சோன்னுமே வானிலை சட்டென்று மாறிவிட்டது. மலை மேகங்கள் சூழ காட்சியளிக்கிற மேற்கு தொடர்ச்சி மலை நம்மள கடவுளின் சொந்த தேசமான Kerala க்குள்ள வரவேற்கிறதுங்க. இன்னும் சில வினாடிகள்ல அடைமழை வெளுத்து வாங்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். Welcome to Kerala அப்படிங்கிற சைன் போர்டை லெஃப்ட் சைடு உங்களால பார்த்திருக்க முடியும். இதுதான் Kerala வோட முதல் சோதனை சாவடிங்க. ஒரு 35 நிமிஷம் டிராவல் பண்ணி நம்ம வாளையார் ரீச் பண்ணிருக்கோங்க. Kerala ல இதுதான் நமக்கு முதல் ஸ்டாப்பு. இந்த பயணத்துல நம்ம கிராஸ் பண்ண போற ஒன் அண்ட் ஒன்லி சுங்கச்சாவடி வந்துருச்சுங்க. இதை தாண்டினா நம்ம பாலக்காடு கொஞ்ச நேரத்திலே ரீச் ஆயிருவோம். கஞ்சிக்கோடுன்னு சொல்லப்படுற ஒரு ஏரியா ரீச் பண்ணியிருக்கோங்க. IIT Palakkad மற்றும் மலம்புழா டேம் போறதுக்கு கஞ்சிக்கோடுல இருந்து ஒரு ரைட் எடுத்து நம்ம உள்ள டீடூர் பண்ணி போகணும். கஞ்சிக்கோடு முடிஞ்சோடனே பாலக்காடு புறநகர் பகுதி ஸ்டார்ட் ஆயிருங்க. இதை தாண்டோடனே உங்களால நிறைய பில்டிங்ஸ், ஹோட்டல்ஸ், கடைகள்னு எக்கச்சக்கமா பார்க்க முடியும். கூட்டுப்பாதைன்னு சொல்லப்படுற ஒரு ஏரியா ரீச் பண்ணிருக்கோங்க. உங்க கண்ணு முன்னாடி தெரியிற ரோடு தான் Pollachi Palakkad main road. Left எடுத்து போனா ஒரே ரோடு, சிங்கிள் ரோடு பொள்ளாச்சி போயிருங்க. அப்ராக்சிமேட்டா ஒரு 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இங்கிருந்து பொள்ளாச்சி இருக்குங்க. ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணி நம்ம பாலக்காடு டவுன் ரீச் பண்ணிருக்கோங்க. இந்த சமயத்துல உங்களால லேசான சாரல் மலையை பார்க்க முடியும். இப்ப நம்ம NH 544ல இருந்து ஒரு ரைட் எடுத்து பாலக்காடு டவுனுக்குள்ள நுழைஞ்சிட்டோங்க. பாலக்காடு KSRTC bus ஸ்டாண்டை நோக்கி நமது பயணம் போயிட்டு இருக்குங்க. இப்போ பாலக்காடோட மெயின் டூரிஸ்ட் அட்ராக்ஷன் சொல்லப்படுற திப்பு சுல்தான் கோட்டை இருக்கிற அந்த ஏரியாவை நம்ம இப்ப ரீச் பண்ணிருக்கோங்க. நீங்க கோயம்புத்தூர்ல இருந்து பஸ்ல வர மாதிரி இருந்தீங்கன்னா இந்த இடத்துல வண்டி நிக்கும். சோ நீங்க திப்பு ஃபோர்ட்டுக்கு டைரக்டா கோயம்புத்தூர்ல இருந்து பஸ்ல வந்துக்கலாம்.
Palakkad KSRTC bus stand reach பண்ணிட்டோங்க. உங்களுக்கு லெஃப்ட் சைட் தெரியுது தான் KSRTC bus stand complex. பாலக்காடுல மொத்தம் 3 பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க. Stadium bus stand, town bus stand, KSRTC bus stand. இதுல ஸ்டேடியம் பஸ் ஸ்டாண்ட்லயும் டவுன் பஸ் ஸ்டாண்ட்லயும் பிரைவேட் பஸ், கவர்மெண்ட் பஸ் ரெண்டுமே நிற்கும். டைம் 8:40 ஆகுதுங்க. பாலக்காடு KSRTC bus stand reach பண்ணிருக்க இந்த சமயத்துல உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு கோயம்புத்தூர்ல இருந்து மீன்குளத்தி கோயில் போறதுக்கு டைரக்ட் பஸ் இருக்கு அப்படிங்கிறது தெரியாது. போன வாரம் நாங்க ஃபேமிலியோட இந்த கோயில் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது தான் ஆப்போசிட் டைரக்ஷன்ல இந்த பஸ்ஸை பார்த்தேன். இந்த பஸ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு இதை vlog பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே வந்ததுங்க. மேக்ஸிமம் 9:30க்குள்ள நம்ம மீன்குளத்தி கோயில் இருக்க Pallasena போயிடுவோம். ஒரு 10 நிமிஷம் நிறுத்ததுக்கு அப்புறம் 8:50க்கு நம்ம பஸ் பாலக்காடு KSRTC பஸ்ல இருந்து கிளம்பி Pallasena நோக்கி போயிட்டு இருக்குங்க. இதுக்கப்புறம் தேசிய நெடுஞ்சாலைகள்ல நமது பயணம் இருக்க போறது இல்ல. குறுகலான அழகிய Kerala வோட கண்ட்ரி ரோட்ஸ்ல தான் நமது பயணம் இருக்க போகுது. ஒரு சில நொடிகள் வெயிட் பண்ணீங்கன்னா அடைமழை வெளுத்து வாங்க போகுது. டோனு பெய்யற மழையோட இந்த அழகான Kerala ரோட்ல நமது பேருந்து போக போகுது. என் கூட சேர்ந்து அதை நீங்க என்ஜாய் பண்றதுக்கு ரெடி ஆயிக்கோங்க. இந்த ஆத்து பாலத்தோட அந்த மூலையில தெரியிற பிரிட்ஜ் வந்து பொள்ளாச்சி பாலக்காடு ரயில்வே பிரிட்ஜுங்க. நீங்க பாலக்காடுல இருந்து பொள்ளாச்சி ட்ரெயின்ல போகும்போது அந்த பிரிட்ஜ் வழியா தான் டிராவல் பண்ணுவீங்க. உங்களுக்கு மேல தெரியிற அந்த ஓவர் பிரிட்ஜ் தாங்க கொச்சி சேலம் நேஷனல் ஹைவே. நம்ம இப்போ கீழே பாலக்காடுல இருந்து Pallasena போற ரோட்ல நம்மளுடைய இப்போ ஜேர்னியை கண்டினியூ பண்ணி போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு ரயில்வே ட்ராக் தெரியும்னு நினைக்கிறேங்க. அதுதாங்க பாலக்காடுல இருந்து கொல்லங்கோடு, முதலமடா, மீனாட்சிபுரம் வழியா பொள்ளாச்சி போற ரயில்வே ட்ராக்கு. இன்னும் நமது பயணத்துல ஒரு அரை மணி நேரம் பாக்கி இருக்குங்க. ஆனா ரோடுகளை ரொம்ப குறுகலா இருக்கிறதுனால ஒரு அரை மணி நேரம் ஆயிருங்க நம்ம கோயில் போறதுக்கு எப்படியும். லேசான சாரல் மழை ஆரம்பிச்சிருக்குங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல மழை வெளுத்து வாங்க போகுது. இந்த மாதிரி ஒரு ரம்மியமான காலநிலையில ஜன்னலோர இருக்கையில அமர்ந்து கொண்டு நமக்கு பிடித்த இளையராஜா பாடலை கேட்டுக்கொண்டு போறதே ஒரு அலாதி ஆனந்தம் தான். இந்த மாதிரி பருவமழை காலங்கள்ல எந்தெந்த பஸ் ரூட்ல டிராவல் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் அதை வீடியோவா எடுத்து நம்ம சேனல்ல அப்லோட் பண்றேன். புதுநகரம்னு சொல்லப்படுற ஒரு ஏரியா ரீச் பண்ணிருக்கோங்க. இங்க ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. பாலக்காடுல இருந்து திருச்செந்தூர் போற ஒரு ட்ரெயின் இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வண்டிக்கு இங்க ஸ்டாப் உண்டு. பொள்ளாச்சியில இருந்து பாலக்காடு போற ரயில்வே லைன்ல நம்ம இப்ப கிராஸ் பண்ணி போக போறோங்க. பல்லசேனாக்கு பக்கத்துல இருக்கிற நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் எதுன்னு பாத்தீங்கன்னா கொல்லங்கோடு. பல்லசேனால இருந்து கொல்லங்கோடு கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அமைஞ்சிருக்குங்க. அப்படியே தூரத்துல பாத்தீங்கன்னா அந்த ரயில்வே ட்ராக் மலைகளுக்குள்ள போற மாதிரி இருக்கு. எதிர்முனையில நம்ம TNSTCயோட சிறுவாணிச்சாரல் பஸ் உங்களால பார்க்க முடியும். இது 9 மணிக்கு மீன்குளத்தி பகவதி கோயில்ல இருந்து கிளம்பி 11 மணிக்கு உக்கடம் பஸ் ஸ்டாண்ட் ரீச் ஆகும்.
இனி நம்ம கோயில் போற வரைக்கும் மழை பெய்ய போகுதுங்க. அதனால இந்த பேருந்து பயணத்தை மழையோட சேர்ந்து என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. கோயில் போனதுக்கு அப்புறம் நான் பேச ஆரம்பிக்கிறேன். அட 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 அடா, மனசுல இருக்க பாரமே இறங்கிய தருணம்ங்க. இந்த மழை காலத்துல மழையுடன் கூடிய ஒரு வீடியோவும் போடவே இல்லைன்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தேன். அதை இந்த பேருந்து பயணம் போக்கிருச்சுங்க. டைம் கரெக்டா 9:30 ஆகுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துல நம்ம இங்க Pallasena ரீச் பண்ணிருக்கோம். Pallasena பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இறக்கி விட்டுருக்காங்க. இங்கிருந்து கோயில் ஒரு 500 மீட்டர் தான். அப்படியே வாக்கிங் பண்ணி போயிட்டு இருக்கோம். மான்சூன் வீடியோ ஒண்ணுமே போடலையே அப்படின்னு ரொம்ப நாளா ஒரே வருத்தத்துல இருந்தாங்க. பட் அந்த வருத்தம் இன்னைக்கு போயிருச்சு. அடை மலையில செமையான ஒரு விளாகுங்க. இது ஆக்சுவலா செம பவர்ஃபுல்லான கோயில் அப்படின்னு சொல்றாங்கங்க. இங்க போய் நம்ம வேணும்னா என்ன வேணுமோ அது அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இந்த கோயில் வந்து ரொம்ப கூட்டமா இருக்குங்களா. ஏன்னா அன்னைக்கு விசேஷ பூஜை நடக்குங்களா. இந்த திருஷ்டி பரிகாரம் திருமண தடை நீங்க இருக்கு அப்படின்னு எக்கச்சக்கமான பேர் இங்க வந்து அந்த பூஜை பண்ணிட்டு போவாங்க. சோ நீங்க இந்த கோயிலுக்கு வரா மாதிரி இருந்தீங்கன்னா பூஜை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா டியூஸ்டே அண்ட் சண்டே மட்டும் வாங்க. இல்ல சும்மா வந்து சாமியை மட்டும் தரிசனம் பண்ணிட்டு போற மாதிரி இருந்தீங்கன்னா மத்த நாள் வாங்க. உண்மை சொல்லணும்னா மழை வரும்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணலைங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணாதப்ப மழை பெஞ்சிருக்கு. அதனால சரி குஷியா இருக்குங்க. அடுத்து நம்ம கோயிலுக்கு போயிட்டு ரொம்ப பசிக்குது. சாப்பிட்டுட்டு என்ன பண்ணலாம்னா பொள்ளாச்சி போலான்னு இருக்கேங்க. காலையில ஒரு 5 மணி மாதிரி எந்திரிச்சேங்க. 5:45 பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட் போனேன். அங்கிருந்து உக்கடத்துக்கு பஸ் ஏறினாங்க. ஒரு 6:45 மாதிரி நம்ம அங்க ரீச் ஆயிட்டோம். அப்புறம் அங்கிருந்து நம்ம 7:30க்கு பஸ் ஏறி இங்க 9:30க்கு வந்துட்டோங்க. கோயம்புத்தூர் போய் பொள்ளாச்சி வந்தா அது சுத்து. இங்கிருந்து பொள்ளாச்சி வெறும் 40 கிலோமீட்டர் தாங்க. ஸோ டைரக்டா பொள்ளாச்சியே போயிடலாம் அப்படின்னு இருக்கேன். சிவசங்கர மன்னடியார் ரோடு அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்க. இந்த மன்னடியார் அப்படிங்கிறவங்களோட ஒரு குலதெய்வம் கோயில் தாங்க இந்த மீன்குளத்தி கோயில். இது வந்து கவர்மெண்ட் நடத்துற கோயில் இல்ல, பிரைவேட்டா அவங்க நடத்துற கோயில் தான். என்னதான் இது பிரைவேட் கோயிலா இருந்தாலும் எல்லா மக்களுக்கும் இங்க வழிபடுறதுக்கு அனுமதி உண்டுங்க. இந்த மண்ணடியார்னு சொல்லப்படுறவங்க வந்துட்டு சிதம்பரத்துல இருந்து பஞ்சம் பிழைக்கிறதுக்காக இங்க வந்திருக்காங்க. இந்த ஏரியால அதிகமா வந்து பசுமையை பார்த்தோன்னே இங்கேயே செட்டில் ஆயிருக்காங்கங்க. அவங்க சிதம்பரத்துல இருந்து இங்க வர்றப்போ அவங்க கூடவே வந்துட்டு ஒரு கல் ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. அந்த கல்லை வந்துட்டு அவங்களோட இஷ்ட தெய்வம் மீனாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மனுங்க. மீனாட்சி அம்மனா நினைச்சு வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. சோ இங்க வந்து அவங்க செட்டில் ஆனதுக்கு அப்புறம் அந்த கல்லை வந்துட்டு அவங்க அம்மனா நினைச்சு வழிபட்டு இருக்காங்க. கோயில் வந்துட்டோங்க. சிம்பிளான கோயில், பட் செம்ம பவர்ஃபுல்லான கோயிலுங்க. ஸோ அந்த ஹிஸ்டரி பார்க்கும்போது அவங்க வந்து அந்த கல்லை கொண்டு வந்து இங்க வழிபட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க தொழில் நிறைய பண்றாங்க, எல்லாமே வந்துட்டு சக்சஸ்ஃபுல்லா போகுது. தொழில் செய்யறதுக்கு இல்ல தொலைதூரம் போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குளம் ஒண்ணு இருக்குங்க. அந்த குளத்துல குளிச்சுட்டு அந்த கல்லை வணங்கிட்டு போவாங்களாம். அப்படி ஒரு நாள் இவங்க குடும்பத்துல மூத்த ஒருத்தர் குளத்துல குளிச்சுட்டு திரும்ப வந்துட்டு அந்த கல்லை நகர்த்த முயற்சி செஞ்சப்போ அந்த கல்லு நகரலைங்களாம். அப்புறம் ஆண்டவங்கிட்ட அருள்வாக்கு கேட்டப்போ மீனாட்சி அம்மனே வந்துட்டு சுயம்புவா அந்த கல்லுல வந்திருக்கிறதாகவும், அதனால நீங்க இந்த இடத்துல ஒரு கோயில் கட்டி வழிபடுங்க அப்படின்னு சொன்னதாகவும், அதுக்கப்புறம் அவங்க இங்க கோயில் கட்டி பல தலைமுறைகளா அந்த கோயில் ட்ரஸ்டியா இருந்து நடத்திட்டு வராங்க அப்படிங்கிறது தான் இந்த கோயிலோட தல வரலாறுங்க. ஓகேவா? மீன் குளம் அதுலயே இருக்கு பாருங்க. குளம், மீன், மீன் வந்து நம்மளை வரவேற்கும் கோயிலுக்குள்ள போகும்போது. ஆக்சுவலா தமிழ்நாட்டுல இருந்து வர்றவங்களுக்கு பல்லசேனான்னு சொன்னா தெரியாதுங்க. அவங்களுக்கு மீன்குளத்தி கோயில் அப்படின்னு சொன்னா தான் தெரியும். Kerala மக்கள் இதை Pallasena பழையக்காவு பகவதி கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. கொக்கு பாருங்க, மீன் பிடிக்குமோ? நான் சொன்ன அந்த குளம் இதுதாங்க. இந்த குளத்துல அவர் குளிச்சுட்டு வெளியே வரும்போது தான் அந்த கல்லு நகராம இருந்ததாகவும், அதுக்கப்புறம் இந்த கோயில் இங்க வந்ததாகவும் சொல்றாங்க. தூரத்துல ஒருத்தர் படி மேல நின்னுட்டு இருக்காரு பாருங்க. அவருதான் வந்து கேட் கீப்பர் மாதிரிங்க. நம்ம கோயிலுக்குள்ள போகும்போது ஆண்கள் வந்து சட்டையை கழட்டிடணும். ட்ரெடிஷ்னல் வேட்டி மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க. பனியனோ இல்ல பேண்டோ போட்டுருந்தா அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆக்சுவலா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ஃபேமிலியோட இந்த கோயிலுக்கு வந்தாங்க. அப்போ நான் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ல தான் வந்திருந்தேன். இன்னைக்கு வெறும் இந்த பஸ் பிளாக் பண்றது மட்டும் தான் என்னுடைய குறிக்கோளுங்க. அதனால அப்படியே டி ஷர்ட்டும் பேண்ட்டும் போட்டு வந்துட்டேன். நம்மள இப்போ உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க, ஏன்னா நம்ம ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ல இல்ல. அதனால சாப்பிட்டுட்டு திரும்ப ஏதோ ஒரு பஸ்ல ஏறி பொள்ளாச்சி போயிடலாம் அப்படின்னு இருக்காங்க. இந்த பார்க்கிங் அப்படியே ஆப்போசிட்ல ஹோட்டல் சும்மான்னு ஒன்று இருக்குங்க. நாங்கள் ஃபேமிலியாக வந்தபோது இங்கே தான் சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. இங்கேயே சாப்பிட்றலான் இருக்கேன்.
மீன் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த மீனுக்கு லெஃப்ட் சைடே வேஷ்டிகள் வாடகைக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு கடைங்க. ஸோ வந்துட்டு நீங்க பேண்ட்ல வந்தா கூடி இந்த கடையில வேட்டியை வாடகைக்கு வாங்கிட்டு நீங்க கோயிலுக்குள்ள போகலாம். பட் நான் இப்ப கோயிலுக்குள்ள போகலைங்க. இந்த மீனுக்கு ரைட் சைட்ல வந்துட்டு இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸுங்க. உள்ள போறதுக்கு முன்னாடி கால் கலர் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு இன்டூட்டிவ் மெக்கானிசம் கொடுத்துருக்காங்க. நம்ம இங்க கால் வச்ச போது எப்படி இருந்தது, அட மழை. இப்ப அதுக்குள்ள பாருங்க வெயில் சுளீர்னு அடிக்குது. Kerala வோட பியூட்டியே அதுதாங்க. மான்சூன்ல கிளைமேட் வந்துட்டு சட்டென்று மாறிட்டே இருக்கும். எனக்கு இந்த கோயிலை பத்தி என்ன விஷயங்கள் தெரிஞ்சதோ அதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேங்க. உங்களுக்கு நான் சொல்லாத விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது எதா இருந்ததுன்னா இந்த கோயில் பத்தி அதை கமெண்ட் பண்ணுங்க. கோயிலுக்கு வந்துட்டீங்கன்னா குளிக்கிறதுக்கு, ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கெல்லாம் கூட ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. பல்லசேனாங்க ஒரு சின்ன கிராமம் தாங்க. பட் இங்க பேசிக் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்க இங்க வந்தீங்கன்னா அழகா திவ்யமா சாமி தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடலாம். அடுத்து இங்கிருந்து பாலக்காடுக்கு 10:30க்கு பஸ் கிடைக்குங்களாம். ஸோ நான் இங்கிருந்து பாலக்காடு போயிட்டு பாலக்காடுல இருந்து 10 நிமிஷத்துக்கு ஒரு வண்டி பொள்ளாச்சி கிடைக்கும். ஸோ இங்கிருந்து பாலக்காடு போயிட்டு பாலக்காடுல இருந்து பொள்ளாச்சி போயிடலாம்னு இருக்கேன். இங்கிருந்தே ஒரு ஷார்ட் ரூட் இருக்குங்க, Pallasena to Kollengode, Kollengode to Pollachi. But அந்த ரூட்ல பஸ் ஃப்ரீக்வன்சி கம்மி. கோயிலோட டைமிங்ஸ் நான் போட்டோவா போடுறேன். இருந்தாலும் நீங்க இந்த கோயிலுக்கு வர முன்னாடி கூகுள்ல ஒரு வாட்டி டைம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு டைம் இருக்கும். அதனாலதான் சொல்றேன்.
கோயம்புத்தூர்லேருந்து மீன்குளத்தி கோயிலுக்கு ஒரு நாளைக்கு 3 பஸ் இருக்குன்னு சொன்னாங்கங்க. காலையில் 7:30க்கு ஒன்று, மதியானம் 3 மணிக்கு ஒன்று, நடுவில் வந்துட்டு மதியானம் 11 மணிக்கோ 12 மணிக்கோ ஒரு பஸ் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அதோட டைமிங் மட்டும் சரியாக தெரில. பட் காலையில் 7 மணி, மதியானம் 3 மணிங்கிறது கன்ஃபார்ம். அதை யூஸ் பண்ணிக்கோங்க.
கோயம்புத்தூர் போற ஏசி பஸ் இது. அவ்வளவுதாங்க, வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். என்ன தாடி கீடியெல்லாம் ட்ரிம் பண்ணிட்டேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே தூங்கிட்டேங்க. ஸோ அதனால அடுத்த நாள் காலையில இதை எடுத்துட்டு இருக்கேன். அப்படியே லஞ்ச் நேற்று வீட்லயே வந்து சாப்பிட்டுட்டேங்க. நவமலை வீடியோ நம்ம சேனல்ல நான் போட்டது நீங்க பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். அதுக்கு நான் எதிர்பார்த்ததை விட அதிகமா நீங்க சப்போர்ட் பண்ணீங்க. நீங்க என்ன அசத்துறதுனால நான் உங்களை அசத்தலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கேங்க. இனிமேல் ரெகுலரா பொள்ளாச்சியில இருந்து இல்ல கோயம்புத்தூர்ல இருந்து ஹாஃப் டே ஒன் டேக்குள்ள பக்கத்துல இருக்க சீனிக்கான பஸ் ரூட்ஸ் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால இந்த மாதிரி Bus videos இனி நம்ம சேனல்ல ரெகுலரா வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து இந்த டெரிஃபிக்கான மான்சூன் ஜேர்னி என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். சேனலுக்கு புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு சூப்பர் வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, take care and stay safe.